ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னை மாப்பிள்ளைக்கு வீட்டிலேயே இருந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அதனால நம்ம kanadukathanpalace visit பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு இன்றைக்கி நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில தான் நான் படித்த சீதாலட்சுமி காலேஜ், அந்த காலேஜோட மெமரிஸையும் நான் என்னோட ஹஸ்பண்ட்க்கு ஷேர் பண்ணிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருந்தேன். நம்ம kanadukathanpalace பார்த்திங்கன்னா நிறைய தமிழ் மூவிஸில் காட்டியிருப்பாங்க. என்னோட ஃபேவரட் மூவி கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் மூவியில் அஜித் சார் விசிட் பண்ணுற ஹவுஸ் வந்து நம்மளோட kanadukathanpalace தான். அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர்த் மூவி. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மூவி தெரியும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். kanadukathanpalace கட்டி கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கிட்ட ஆயிருச்சு. அதை கட்டி முடிக்கிறதுக்கு மட்டும் ஏழு வருஷம் ஆச்சா. நிறைய பேர் அதை விசிட் பண்ணி அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபாரினர்ஸ் கூட அங்கே விசிட் பண்ணாங்க. நம்ம இங்கே பக்கத்துலேயே இருந்துட்டு நம்ம அதை போய் விசிட் பண்ணலன்னு அப்போ தான் எனக்கு தோணுச்சு. பேலஸ் முன்னாடி கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதை சுற்றி இருக்க பிளேஸ் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப டிவைனாக இருந்துச்சு, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அந்த இடத்துல நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேயும் ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் karaikudi-யில் நியர்பையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக போய் ஒரு முறை விசிட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.